வாழ்க வளமுடன். குருவே துணை. ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்த ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது திருவடி மலர்களை மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்வோம். இணைப்பில் இணைந்து கொண்டிருக்கும் சிந்தனையாளர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை மற்றும் இரவு வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற நல்வாழ்த்துக்கள். நாம் இன்று உலக சமாதான கலந்துரையாடலில் இருக்கிறோம். உண்மையில் உலக சமாதானத்திற்கும் நமக்கும் என்ன உறவு? அருட்தந்தை சொல்கிறார், ஓர் ஆசை உலக நல தொண்டின் மீது உருவாகி உழைத்து பணியாற்றுகின்றேன். அவர் தன்னையே உருக்கி உருவாக்கியதுதான் இந்த உலக சமாதானம் என்கின்ற நூல். அவருக்கு உலக நல தொண்டின் மீது ஆசை வந்தது. ஆனால் நாம் ஏன் இதை தெரிஞ்சுக்கணும்? ஒரே காரணம்தான், அவர் வகுத்து தந்த மனவளக்கலை பயிற்சிகளால் மேன்மை அடைந்திருக்கும் நாம். நம்ம ஒவ்வொருவருமே உண்மையில நம்ம மனசுல இதயத்தை தொட்டுன்னு சொல்றாங்க பாருங்க, அப்படி நம்முடைய மனசாட்சி சொல்வதை கேட்டால் சத்தியமா நம்ம எல்லாருக்கும் தெரியும், மனவளக்கலைக்கு வருவதற்கு முன்பு நாம எப்படி இருந்தோம், வந்த பிறகு எவ்வளவு உயர்ந்திருக்கோம். நம்ம உடல் நலத்துல, நம்ம மன மகிழ்ச்சியில, நம்ம உறவுகள்ல எவ்வளவு உயர்ந்திருக்கோம். இது அத்தனையும் ஆசான் அருட்தந்தை அவர்கள் நமக்கு கொடுத்த பரிசு. இதற்கு பதிலா அவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்த்தார்? நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன காரணம்? தனி மனித அமைதியில் இருந்துதான் அது உலக அமைதிக்கு போகணும். அப்படி நம்முடைய மனதை நாம் அமைதியாக வைத்துக் கொண்டால் இயல்பாக நம்முடைய நாட்டம் உலக அமைதியை நோக்கி திரும்பும். அருட்தந்தை அதுதான் எதிர்பார்த்தார். கூடுவாஞ்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அருட்தந்தை உருவாக்கியது self realisation centre and service to humanity. அன்றைக்கு வந்து அவர் தோற்றுவித்தது வந்து மனவளக்கலை மன்றம் எல்லாம் இல்ல, பின்னாடிதான் அந்த பெயர் வந்தது. முதல்லயே தெளிவா இருந்தார் அருட்தந்தை. என்னது? தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும், தன்னிலை அறிதல். தன்னிலை அறிந்தால் இயல்பாகவே சர்வீஸ் டு ஹியூமானிட்டி, மனித குலத்திற்கு நாம் சேவை செய்ய முன் வருவோம்.
அதனால இந்த உலக சமாதான கலந்துரையாடலில் நாம் இணைந்திருப்பதே பெரிய பாக்கியம். நீங்க உண்மையில யோசிச்சு பாருங்க, உலகத்துல இன்னைக்கு எண்ணூறு கோடிக்கு மேல மக்கள் தொகை, நம்ம எண்பது பேர் கூட இந்த இணைப்புல இல்ல அப்படின்னா நாம ஒவ்வொருவரும் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்கிறோம். உலக சமாதானத்தை சிந்திப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நம்முடைய மனவளக்கலையிலேயே நம்ம இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த இருபதாயிரம் பேரும் இன்றைக்கு உலக சமாதானத்தை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் தெரிந்து வைத்திருக்கணும். ஏனெனில் அதுதான் நம்முடைய குருவினுடைய அன்பளிப்பு இந்த உலகிற்கு. நிச்சயம் ஒரு நாள் உலக சமாதானம் வந்தே தீரும். அதை அருட்தந்தையே சொல்லியிருக்கார், நாமும் படிச்சிருக்கோம். என்ன சொல்வார் அவர்? அங்கங்க சின்ன சின்ன முறையில சீர்திருத்தங்கள் வந்துகிட்டே இருக்கும், அவையெல்லாம் இணைந்து ஒன்றாக மலரும் பொழுது நாம் இந்த புத்தகத்தில் சொல்லுகின்ற உலக சமாதான திட்டமாகத்தான் அது இருக்கும். ஓருலக ஆட்சியில தான் வந்து நிற்கும் அது. அப்ப பேசிக்குவோம். எப்படி மகாகவி பாரதி இந்த தேசம் சுதந்திரம் வருவதற்கு முன்பே பாடுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லயே என்ன சொல்லிடுவார்? ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. சுதந்திரம் வாங்கினது என்னமோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. ஆனால் தீர்க்க தரிசன கூற்றாக மகாகவி பாரதி அன்றைக்கே பாடி வைத்தார். அது போல ஓருலக ஆட்சி வரும் பொழுது அன்றைக்கு இருக்கும் மக்கள் பேசிக் கொள்வார்கள். எப்பவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த உலக சமாதானம் என்கின்ற புத்தகத்தில் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி என்பவர் ஓருலக ஆட்சி வரும் என்று அன்றே இந்த நாஸ்டடாமோட ஆரூடம் போல சொல்லி வைத்திருக்கிறார் என்று பேசிக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட புனிதமான அந்த உலக சமாதானத்தை சிந்திக்கும் வாய்ப்பை வழங்கிய குருவர்களுக்கும் திருவருளுக்கும் நாம் நன்றி சொல்வோம். வாய்ப்பு இருக்கவங்க எல்லாம் தயவு செய்து இந்த புத்தகம் வாங்கி ஒவ்வொரு பக்கம் படிங்க. திரும்ப திரும்ப அந்த ஒரு புத்தகத்தை படித்தால் கூட நாம் அருட்தந்தை அவர்களோடு இணைந்தே இருப்போம். அந்த அறிவின் உயர்வை ஆசான் அவர்களே நமக்கு நல்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நான் இந்த முன்னுரையை நிறைவு செய்கிறேன். இனி கலந்துரையாடலுக்கான நேரம். நன்றி. வாழ்க வளமுடன்.